ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோல இந்த பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி கல்வி 2025-26ஆம் ஆண்டு ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தல் கோரும் விண்ணப்பங்களை கல்வி தகவல் மேலாண்மை, அதை எமிஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தல். அதே மாதிரி கலந்தாய்வு அக்கால அட்டவணையும் இதை வந்து இணைச்சிருக்காங்க இதோட சேர்ந்து. இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் சரி, பிடி பிஆர்டிக்கும் சரி, பிஜி டிஆர்பிக்கும் சரி. ஏன்னா இதை ஃபாலோ பண்ணி தான் எவ்வளோ வேகன்சி வந்து எங்க இருக்கு அப்படின்றத அவங்களால கொடுக்க முடியும். பொது மாறுதல், இந்த பொது மாறுதல் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாறுதல் பெற்ற பிறகுதான் இப்ப போஸ்டிங் ஆகிற செகண்ட் கிரேட் டீச்சர், அதே மாதிரி பிடி பிஆர்டி ஸ்டாஃப்ஸ், ஓகேவா? ஸோ இவங்களுக்கு எல்லாமே அந்த வேகன்சி இடம் அப்படின்றத அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒர்க் பண்ண ஸ்டாஃபுக்கு ரிட்டையர் ஆனாங்க. மே மந்த் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிட்டையர் ஆயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து இருக்கிற ஸ்டாஃபுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக வந்து இந்த மாறுதல் வந்து அவங்க கொடுத்துட்டு வேகன்சி நிலவரம் எங்க இருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஒரு விஷயம். அதை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த வேகன்சி வந்து நம்ம ஃபில் பண்ணணும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த பொது மாறுதல் அப்படின்றது கண்டிப்பா நடைபெற்றதுக்கு அப்புறம் தான் வந்து அது கண்டிப்பா ஃபில் பண்ண முடியும். ஏன்னா வேகன்சி அப்பதான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா பொது மாறுதலுக்கு அப்புறம் இருக்க காலி பணியிடங்கள், அந்த காலி பணியிடங்களுக்கு இந்த ஸ்டாஃபை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் இருக்கிற ஸ்டாஃபு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவங்க மாறுதலுக்கு உட்பட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வர ஸ்டாஃபுக்கு அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுக்கான ஷெடியூல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூலு டேட்டு, பதவி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு நடைபெறும் நாள் மற்றும் விலாசம் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணுது. பள்ளி கல்வித்துறை சார்பான ஒரு தகவல் இது. இது வந்து எல்லா ஸ்டாஃபுக்குமே வந்து இது ரொம்ப ஒரு பயனுள்ளத தகவலா இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for watching.